இந்த ஊர் சுத்தக்கூடிய ஜாதக அமைப்பு, டிராவலர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லடாக்கு, மூணாறு, கொடைக்கானல் இந்த மாதிரி அட்வென்ச்சர் ட்ரிப்பை விரும்பக்கூடிய ஜாதகர் அப்படிங்கிற அவங்க ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு உதாரணமாக சொல்ல போறேன். சுய சிந்தனையை குறிக்கக்கூடியது லக்னம். சிறுதூர பயணம் நெடுதூரத்தை நெடுதூர பயணத்தை குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவம், ஒன்பதாம் பாவம். அதாவது லக்னத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய மூன்றாவது ராசி, ஒன்பதாவது ராசி. இந்த மூன்று ராசிகளுக்கும் உபநட்சத்திரமாக புதன் பகவான் வந்து தான் நின்ற நட்சத்திரமாக சுக்கிரன் ஒன்னு மூணு ஒன்பதாவது ராசியை தொடர்பு கொண்டாலோ, ஒன்னு ஐந்து பதினொன்னாவது ராசியை தொடர்பு கொண்டாலோ, இவங்களுக்கு டிராவல் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும்தான் முழு திருப்தி, மனமகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் அவங்களுக்கு அதில் தான் அடங்கியிருக்கும். அவங்களால எப்பொழுதுமே டிராவல் பண்ணாம இருக்க முடியாது. இந்த ஜாதகர் கடைசி வரைக்கும் டிராவல்ல தான் சந்தோஷப்படுவார். என்னதான் சம்பாதிச்சாலும் சொத்து சேர்த்தனாலும் அந்த டிராவல் அப்படிங்கிற விஷயத்துல தான் அவளுக்கு அவருக்கு முழு திருப்தி கிடைக்கும். ஒரு டிராவலரோட ஜாதக அமைப்பு இப்படிதான் இருக்கும்.